டியூராக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவானது. அதாவது எப்படின்னா ரொம்ப கோபமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகமாக இருக்கும், லென்த்தும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும். நீங்கள் ப்ரீடிங் செக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் லோடுன்றது ரொம்ப அதிகம். அதே மாதிரி பராமரிப்புன்றதும் ரொம்ப அதிகம். அதே மாதிரி கேர் அப்படின்றது முக்கியமான. ரூமோட அளவு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு பன்னிக்கு ஒரு அடி, அதாவது ஒரு பன்றிக்கு ஒரு அடி கம்பல்சரி இருக்கணும். ஒரு ஐம்பது பன்னி வளர்க்குறீங்க அப்படின்னா மினிமம் ஐம்பது அடி நீளம். நம்ம ஃபார்ம்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ட்ரை ஃபீடு வந்து கொடுத்துட்ருக்கோம். ட்ரை ஃபீடு வந்து எது எது கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற குட்டிகளுக்கு, அதே மாதிரி சென்னையில் இருக்கிற குட்டி பன்றிகளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரை ஃபீடு கொடுப்போம். அதே வந்து நம்ம ஃபேட்னிங்காக வளர்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பாடு தான் கொடுப்போம். ஸோ அப்படி தான் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னா
வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
பன்னியோட வளர்ப்பு முறை பத்தி சொல்லுங்களேன். அதாவது இப்ப கறிக்காக வளர்த்துற பன்னியோட வளர்ப்பு முறை பத்தியும் சொல்லுங்க, இனவிருத்திக்காக வளர்க்குற பன்னிகளை பத்தியும் சொல்லுங்களேன்.
ம்
எப்படி அதை பராமரிக்கணும்னு சொல்லுங்களேன்.
அதாவது வந்துங்க நம்மளோட பன்றி பண்ணைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ப்ரீடுக்கு மேல இருக்குங்க பன்றி பொறுத்தளவுக்குங்க. அதுல வந்து நம்மளோட தமிழ்நாடுக்குள்ள சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரீட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பியூர் பிரீட்ஸ் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா large white, Duroc, Landrace, Hampshire அப்படின்னு ஒரு ஒரு நாலு ப்ரீட் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குங்க. இந்த நாலு ப்ரீடையும் கிராஸ் பண்ணி ஒரு two way cross, three way cross அந்த மாதிரி கிராஸ் பண்ணி கொண்டு வரதும் சில ப்ரீட்ஸ் வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நாட்டு பன்றி அது வந்து செப்பரேட்டுங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஒயிட்ல வந்துருங்க, இது ஃபுல்லாக நாட்டில் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ப்ரீட்ஸ் இருக்கும்போது நம்மளோட ஃபார்முக்குள்ள நம்ம எத்தனை ப்ரீடு வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் வெயிட், டியூராக், அதே மாதிரி ஆம்ஷர், இந்த மூணு ப்ரீடையும் நம்மளோட ஃபார்முக்குள்ள நம்ம வச்சிருக்கோம். இதோட மூணு ப்ரீடோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ லார்ஜ் வெயிட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கூடும். அதாவது ஷார்ட் பாடியா இருக்கும், வெயிட் அதிகமாக இருக்கும், ஃபேட் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குட்டி போடுற தன்மை அதிகமாக இருக்கும், அதனோட பாலோட தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் லார்ஜ் வெயிட்டோட கேரக்டர். அதே மாதிரி டியூராக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவானது. அதாவது எப்படின்னா ரொம்ப கோபமானது, முரட்டுத்தனமானது. அது அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட தோல் பகுதி எல்லாமே முரட்டுத்தனமாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீட் கண்டென்ட் அதிகம், கறியோட இது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அதில் கொழுப்பு தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகமாக இருக்கும், லென்த்தும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து டியூராக்கோட குணாதிசயங்கள். அதே ஆம்ஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுப்பன்றியும் ஒரு வெண்பன்றியும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஊர் வாக்குல என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால அது அப்படி சொல்றாங்கன்னா அதோட கழுத்து பகுதி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மையா இருக்கும், மீதி எல்லாமே ஃபுல் பாடியும் வந்து கருமையா இருக்கும். ஸோ இது வந்து ஆம்ஷேர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து குள்ளையா தான் இருக்கும்.
அது வந்து ஹைட் வராது. அதே மாதிரி லென்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமை பெரும்பான்மையில மீடியமாக தான் இருக்கும். இதோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருந்து நம்மளுக்கு வந்து கெய் வெயிட் கெயின் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால அதே மாதிரி இந்த கருப்பு பன்றி விரும்புறவங்க, அதோட சுவை விரும்புறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதோட மார்க்கெட் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ஆம்ஷர்ன்றது இது ஒரு மூணு பிரீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக மூவ் ஆயிட்டு இருக்கிறது. இதுல வந்து நம்ம பண்ணையில இருக்கிறது இந்த மூணு பிரீடு இருக்கு. இதுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புது பண்ணையாளர் இருக்காரு. ஒரு புது பண்ணையாளர் வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். இப்போ நீங்க ஒரு மூணு பிரீடு சொல்றீங்க, அந்த மூணு பிரீட்ல வந்து நம்ம எந்தெந்த பிரீடு எது எதுக்காக வளர்க்கலாம், இப்போ ஒரு ப்ரீடிங் செக்ஷன்னா எப்படி, ஒரு ஃபேட்டிங் செக்ஷன்னா எப்படி, ஒரு இனவிருத்தி பண்றது எப்படி பண்ணலாம், அதே மாதிரி ஒரு கறிக்கு வளர்க்கக்கூடியது எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பண்ணையாளர் வந்து ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரெஃபரன்ஸ் கொடுக்கறது, அதாவது கைடன்ஸ் கொடுக்கறது, ப்ளஸ் வந்து நம்ம சப்போர்ட் பண்றது எதுக்கு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இடத்த உடனே ப்ரீடிங் செய்யாதீங்க, ஃபேட்னிங் செக்ஷன் செய்யுங்க. இப்போ ஒரு ஃபேட்னிங் செக்ஷன் செய்றீங்க, ஏன் வந்து ப்ரீடிங் செய்யாதீங்க, ஏன் ஃபேட்னிங் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஃபேட்னிங் செக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபேட்னிங் செக்ஷன்ல வந்து ஒர்க் லோடு கம்மி, பராமரிப்புன்றது கம்மி. அதே வந்து நீங்க ப்ரீடிங் செக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் லோடுன்றது ரொம்ப அதிகம், அதே மாதிரி பராமரிப்புன்றதும் ரொம்ப அதிகம். அதே மாதிரி கேர் அப்படின்றது முக்கியமான ஒன்று, முதன்மையான ஒன்று. அதே மாதிரி இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ஒரு ஃபேட்னிங் செக்ஷன் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபேட்னிங் செக்ஷன் வந்து கடைசி வரைக்கும் எப்படி கொண்டு போகலாம்னா, இப்போ வந்து ஒரு ஃபேட்னிங் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரூமோட அகலம், ரூமோட அளவு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு பன்னிக்கு ஒரு அடி, அதாவது ஒரு பன்றிக்கு ஒரு அடி கம்பல்சரி இருக்கணும். ஒரு ஐம்பது பன்னி வளர்க்குறீங்க அப்படின்னா மினிமம் ஐம்பது அடி நீளம், இருபது அடி அகலமாவது கம்பல்சரி இருக்கணும் ஒரு ரூம். நீங்க இதுல வந்து பார்ட்டிஷன் பிரிக்கணுமானா தேவை கிடையாது. ஒரு ஐம்பது அடி நீளம், ஒரு இருபது அடி அகலம் இருந்தா இதுவே போதுமானது. மேல கூரை கீழே தரை இருந்தா நீங்க ஒரு ஐம்பது குட்டி வளர்க்கலாம். இது ஐம்பது குட்டியும் நீங்க வளர்க்குற ஸ்டேஜ்ல வந்து ஸ்டார்டிங்ல எப்படி குட்டியா வாங்கணும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ப்ரீடிங் செக்ஷன் வச்சிருக்கிறவங்க கிட்ட ஒரு ரெண்டு மாத குட்டி, அறுபது நாள் குட்டி வந்து பாத்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு கிலோ ரேஞ்சில் நீங்க குட்டியை பை பண்ணிட்டு வந்து என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்து ஆஹ் கறிக்காக வளர்க்கும் போது என்ன பண்ணலாம்னா, பெண் பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண் பண்ணிக்கு எல்லாத்துக்கும் கேஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, விதை நீக்கம் அப்படின்னு. இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம ப்ரீடிங்ல இருந்து கொடுக்கும் போது இந்த ஸ்டேஜ் எப்படி கொடுக்குவோம், ஃபேட்னிங் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு அறுபது நாள்ல பிரிக்கிறதுக்குள்ளேயே அந்த குட்டிங்களுக்கு என்னென்ன மெடிசன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு அயனு, ஒரு பி காம்ப்ளெக்ஸு, ஒரு டிவார்மிங்கு, அதே மாதிரி ஒரு ஒரு வேக்சின் ஒரு வேக்சின் போட்டு நம்ம கொடுப்போம். இதுக்கு இடைக்கப்பட்ட காலத்துல அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இருந்தால் அதுக்கான மெடிசன் செப்பரேட்டாக கொடுத்துருவோம். ஆனால் ரெகுலராக எல்லாத்துக்குமே கொடுக்க வேண்டியது மூணு அயன், ஒரு பி காம்ப்ளெக்ஸு, ப்ளஸ் வந்து ஒரு டிவார்மிங் ஒரு வேக்சின் வந்து கம்பல்சரி எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். அந்த அறுபது நாளுக்குள்ள கொடுத்துட்டு மினிமம் ஒரு டென் டேஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா கறிக்காக வளர்க்கக்கூடியதுக்கு உணவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜஸ், சாப்பாடு ப்ளஸ் ஹோட்டல் வேஸ்ட்டு, இலை, இந்த மாதிரியான ஐட்டங்களை வந்து கொடுக்கலாம். இல்லை உங்களால் ஓனாக சாப்பாடு செய்ய முடிஞ்சாலும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து ட்ரை ஃபீடு கொடுக்கலாமான்னா கம்பல்சரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து ட்ரை ஃபீடு வந்து காஸ்ட் அதிகம். ஸோ அதனால இது வந்து இந்த மாதிரியான சாப்பாடுகள் கொடுத்து அந்த பத்து நாள்ல, அந்த பத்து நாள் கிட்டத்தட்ட எழுபது நாள் ஆயிடுங்க. அந்த எழுபது நாள்ல நம்ம ஃபேட்னிங் செக்ஷன் கொடுக்குறோம். அப்படி ஃபேட்னிங் செக்ஷன் கொடுக்கும்போது அவங்க கொண்டு போயிட்டு என்ன பண்ணலாம்னா, ஒர்க் அவங்களுக்கு என்ன ஒர்க்குனா, நம்ம இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய் ஒரு ரூம்ல விட்டுறாங்க. ஒரு ரூம்ல விட்டுறீங்க. விட்டுட்டு என்ன பண்றீங்கன்னா சாப்பாடு மட்டும் கொடுக்க போறீங்க. அந்த ஐம்பது பண்ணியும் கேஸ்ட்ரேஷன் நாங்க பண்ண மாட்டோம். நீங்க அந்த ஒரு வேலை கேட்ரு கேஸ்ட்ரேஷன் மட்டும் நீங்க பண்ணணும். இப்போ ஒரு ஐம்பது குட்டி கொடுக்குறோம், அதுல ஐம்பதுல வந்து ஒரு நாற்பது வந்து கெடா இருக்கு, இல்லை ஒரு பத்து கெடா இருக்கு அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்க கேஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நீங்க க்ரோத் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஃபுட்டு கிடைக்குது, இப்போ ஒரு ஹோட்டல், ஆமா அறுபது நாள்ல பண்ணிடலாம்.
அந்த எழுபது நாள்லயே பண்ணிடலாமா?
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அறுபது நாள்ல பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதம் நாலு மாதமோ அஞ்சு மாதமோ ஆயிடுச்சா நம்மளால அதை கட்டுப்படுத்த முடியாது. அதை பிடிச்சி நம்மளோட கேஸ்ட்ரேஷன் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ அதனால நம்ம டீத் கட் பண்றது எதா இருந்தாலுமே அந்த sixty days to seventy days ninety டேஸ்க்குள்ள பண்றது நம்மளுக்கு பெஸ்ட்டான ஒண்ணு. அதனாலதான் நம்ம அந்த டீத் கட்டிங் எல்லாமே வந்து அந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள முடிச்சிருவோம். அதுக்கு மேல நீங்க கொண்டு போயிட்டு ஒரு ஒன் மந்த் கழிச்சு கூட நீங்க கேஸ்ட்ரேஷன், அதாவது எல்லாமே அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகி ஃபுட்டெல்லாம் கரெக்டாக எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா கேஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அப்படி கேஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு டூ மந்த்துக்கு அப்புறம் ஒரே ஒரு ஒன்ஸ் டிவார்மிங் மட்டும் கொடுத்தா போதுமானது. நீங்க திருப்பியும் நாங்க கொடுக்குற டூ மந்த்ல கொடுக்குறோம், நீங்க ஒரு சிக்ஸ் மந்த் டோட்டலா எயிட் மந்த் ஆயிடுதுங்க. எயிட் மந்த்துக்கு அப்புறம் ஒன் டுவெண்ட்டி கேஜிக்கு ரீச் ஆயிடும். நீங்க அப்படியே என்ன பண்ணலாம்னா லாட்டா சேல்ஸ்க்காக கொடுத்துடலாம். அதே இப்போ வந்து ப்ரீடிங்காக நீங்க வந்து யோசனை யோசனை பண்றீங்க, அதாவது ப்ரீடிங் செக்ஷன் போடணும்னு விரும்புறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா அதோட ரூமோட அகலம் அது அளவு எவ்வளோ இருக்கணும். நீங்க சிவில் ஒர்க் போறீங்க அப்படின்னா சிவில் ஒர்க்ல வந்து கம்பல்சரி எட்டுக்கு எட்டு ரூம், ஒரு ஒரு தாய் பண்ணி ப்ளஸ் அதோட குட்டிகளுக்கு வந்து எட்டுக்கு எட்டு ரூம் கம்பல்சரி இருக்கணும். அந்த எட்டுக்கு எட்டு ரூம் போடுறீங்க அப்படின்னா இப்போ ஒரு இருபது தாய்ப்பண்ணி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த இருபது தாய்ப்பண்ணிக்கு இருபது ரூம் கம்பல்சரி இருக்கணும். ப்ளஸ் வந்து இரண்டு கெடாக்களுக்கு வந்து ரெண்டு ரூம் செப்பரேட்டாக கம்பல்சரி இருக்கணும். டோட்டலாக வந்து இருபத்தி ரெண்டு ரூம் இருக்கணும். அந்த இருபத்தி ரெண்டு ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு கம்பல்சரி இருக்கணுங்க. அப்படி எட்டுக்கு எட்டு இருந்தால்தான் அந்த ரூமோட குட்டிகளும் ப்ளஸ் வந்து அதோட தாய்ப்பண்ணிகளும் உள்ள வந்து ஃப்ரீடமாக இருக்க முடியும். நாம வந்து ரொம்ப சின்னதாக போட்டாலும் ரொம்ப அகலமாக போட்டாலும் எல்லாமே வேஸ்டேஜஸ் தான். ஸோ எட்டுக்கு எட்டு கம்பல்சரி இருக்கணும் சிவில் ஒர்க்கில். இதே நீங்கள் கேஜி சிஸ்டம் போறீங்க, அதாவது ஒரு ஒரு தாய்ப்பண்ணிக்கு ஒரு ஒரு கேஜி போடுறீங்கன்னா அதோட அளவுன்றது சேம் எல்லாமே ஆவரேஜாக வந்துடும். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணுறவங்க கே சிஸ்டம் போகும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால சிவில் ஒர்க் பெஸ்ட்டாக இருக்கான்னா கம்பல்சரி சிவில் ஒர்க் நம்மளுக்கு பெஸ்ட். என்ன ஒன்றுனா நம்ம கூட இருந்து கேராக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ காசு இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ஃபாரினர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கே சிஸ்டம் போடுறாங்க. பட் ஆனால் நம்ம கே சிஸ்டம் போடணும் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இருக்கணும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்டிங்ல இதுவே பெஸ்ட்டானது.
இதுதான் நம்மளே இப்போ எட்டு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால தாராளமாக நீங்கள் சிவில் ஒர்க் பண்ணலாம். ஒரு ப்ரீடிங் செக்ஷன் போது இந்த ரூம் அகலம் போடலாம். சரிங்க, நான் ரூம் அகலம் போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறம் இப்போ குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்காக எப்படி வாங்கலாம், அதே சேம் ப்ராசஸ் தான். இப்போ ரெண்டு மாசம் குட்டி நாங்கள் எல்லாமே ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ப்ராசஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்றீங்க, அதை எடுத்துட்டு போறீங்க. எடுத்துட்டு போயிட்டு நீங்க அதே சேம் ஆறு மாசம் வரைக்கும் வளர்க்குறீங்க. ஆறு மாசம் வளர்த்து சேல்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம என்ன நம்மளே வச்சுக்க போறோம், அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். இப்போ இது உணவு முறை எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ப்ரீடிங்க்கு முழுசா முழுசா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வெயிட் கெயின் கொண்டு வரக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம மீடியமான வெயிட்லேயே கொண்டு வரணும். நம்ம அதிக வெயிட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ப்ரீடிங்க்கு அது உகந்தது கிடையாது. ஸோ அதனால கான்சன்ட்ரேஷனாக ஃபீடு கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு தானிய வகை கிடைக்கிது, அந்த தானிய வகையை சமைச்சு ஒரு நாளைக்கு ஒரு கிலோன்ற சராசரி வீதம் நம்ம வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த ஒரு கிலோன்றதே வந்து மினிமம் ரெண்டு டு மூணு மாசமாவது நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வெயிட் கெயின் அதிகமாக வந்துடும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த அளவுன்றதை வந்து நம்ம இடைப்பட்ட காலத்துல மாற்றக்கூடாது. சராசரியான விதத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதோட அளவான ட்ரை ஃபீடு கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து வேஸ்டேஜஸும் கொடுக்கலாம். பட் ஆனால் முடிஞ்ச வரையும் காஸ்ட் வைஸ் கம்மி பண்ணணும் அப்படின்னா வேஸ்டேஜஸ் கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து ட்ரை ஃபீடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். நம்ம ஃபார்ம்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம வந்து ட்ரை ஃபீடு வந்து கொடுத்துட்ருக்கோம். ட்ரை ஃபீடு வந்து எது எது கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற குட்டிகளுக்கு, அதே மாதிரி சென்னையில் இருக்கிற குட்டி பன்றிகளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரை ஃபீடு கொடுப்போம். அதே வந்து நம்ம ஃபேட்னிங்காக வளர்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பாடு தான் கொடுப்போம். ஸோ அப்படி தான் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம தீவனத்தோட செலவு தான். நம்மளோட பன்றி பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தீவன செலவுன்றது அதிகம். ஸோ அந்த தீவன செலவுன்றது எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் எடுக்கலாம். ஏன்னா மற்ற நீங்கள் எந்த ஒரு கால்நடை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதோட தீவன செலவுன்றது ரொம்ப அதிகமாக இருக்காது. ஆனால் பன்றிகளுக்கு வந்து உணவு நம்ம அதிகமாக கொடுக்குற கொடுத்தால்தான் நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ அந்த உணவோட செலவை எப்படி குறைக்கணும் அப்படின்றது நம்மளோட கான்செப்டாக இருக்கணும். ப்ரீடிங் செக்ஷன் பொறுத்தளவுக்கு வந்து ஃபுட்டு மெயின்டைன்ன்றது அளவாக இருக்கணுங்க. இதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறோம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பருவத்துக்கு வரும். இப்போ பருவத்துக்கு வந்துடுது. பருவத்துக்கு வந்தப்பறம் இது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது? இப்போ ஒரு தாய்ப்பன்னி வந்து வளர்த்துட்டோம், ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆறு மாதத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் அது வந்து பருவத்துக்கு வந்துடும்.
ஆறு மாசம் பருவம் வந்துருங்க.
ஆமாம், கம்பல்சரி ஆறு மாசத்துல பருவத்துக்கு வந்துடும். இப்போ வந்து அந்த ஆறு மாசத்துல பருவத்துக்கு வந்தப்பறம் எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமா இருக்கலாம். அந்த ஐடென்டிஃபை பண்றது எப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பன்றி இருக்கு, அந்த பன்றியோட முதுகு தண்டு மேல நம்ம கை வச்சு அழுத்தலாம், இல்லை ஏறி நிக்கலாம், இல்லை உட்காரலாம். அப்படின்னும் போது ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு இடத்துல நிற்கும். அதே மாதிரி சவுண்டு கொடுக்கும், சும்மா கத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் காட்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு அதோட அரை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ்ன்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்ல இந்த சிம்டம்ஸ், அதாவது பேக் சைடில் வந்து சிகப்பா இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்ல நம்ம அந்த சிம்டம்ஸ் கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச்ல வந்து அது பெருசாக நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச்ல வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அது வந்து நீங்க தாய்கிட்ட இருந்து அறுபது நாள்ல குட்டியை பிரிச்ச உடனே மூணாவது நாள் நாலாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து பருவத்துக்கு வந்துடும். ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்லேயே பருவத்துக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து அப்பயும் நம்ம கை வச்சு பார்க்கலாம். மேக்சிமம் வந்து கை வச்சு அழுத்தினா நிக்கணும். ஸோ நிக்கிது அப்படின்னா அது வந்து பருவத்துல இருக்கு.
ஓடலாம்,
இல்ல ஓடனா திரும்ப அப்படின்னா பருவத்துக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்பதான் ஒரு ஆண் பன்றி ஒரு பெண் பன்றி மேல ஏறுது அப்படின்னா நிக்கணும். நின்று அது அது தயாரா இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு பருவத்துல அதுக்கு தயாரா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஆமா அது வந்து நகருது, அது விடலை, பருவத்துலன்னா அப்படி விடலைன்னு அர்த்தம்.
எழுந்து போனா இல்லைன்னு அர்த்தம்.
அப்படின்ற போது நம்ம அது ஒரு கான்செப்டா எடுத்துக்கிட்டு அப்படிதான் நம்ம மேட்டிங்ன்றது பண்ணணும். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம், பருவத்தில் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றோம்னா மூணு நாள் மேட்டிங் பண்ணணுங்க. காலையில ஒன்ஸ், திருப்பி இன்னைக்கு அடுத்த நாள் காலையில, திருப்பி அடுத்த நாள் ஈவினிங், அப்படி வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்ற விகிதம் மூணு நாள் வந்து நம்ம மேட்டிங் கொடுக்கலாம். அப்படி இல்லையா வந்து ஈ காலையில மேட்டிங் பண்ணலாம், திருப்பி ஈவினிங், திருப்பி அடுத்த நாள் காலைல மூணு வேளையும் மேட்டிங் பண்ணலாம். ஸோ நம்ம மேட் ஆகுதா இல்லையான்றதை நம்ம பக்கத்துல இருந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஸோ ஐடென்டிஃபை பண்ணால் மட்டும்தான் அது வந்து சென்னை நிற்காம போறதுக்கானதை த தவிர்க்க முடியும். ஸோ நாம ஒரு ரூமுக்குள்ள விட்டுட்டு மொத்தம் அது மேட் ஆச்சா ஆகலையான்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியா நின்றோம். ஸோ மேட்டிங்ன்றது இந்த இவ்வளோ விஷயம்தான். அது மேட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா செப்பரேட்டா பிரிச்சு ஒரு ரூம்ல போட்டுடணும். ஏன் செப்பரேட்டா பிரிச்சு ஒரு ரூம்ல போடணும்? இப்போ நாலு தாய் பண்ணி மூணு தாய் பண்ணி ஏன் ஒரு ரூம்ல விடக்கூடாது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்போ ஒரு ரூம்ல வந்து மூணு பண்ணி நாலு பண்ணி விட்டுறீங்க, மேட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் வந்து விட்டுறீங்க, அது கரு உருவாகும். கரு உருவாகிற ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா ஒரு பண்ணி ஒரு பண்ணி இடிச்சுக்கும். இடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ அதனால மேட்டிங் பண்ண அடுத்த நாள் அதை செப்பரேட்டாக ஒரு ரூம்ல போட்டுடணும். ரூம்ல போட்டோம்னா அது தாய் குட்டி போட்டு திருப்பி அந்த குட்டியை எடுத்து பிரிக்கிற வரைக்கும் அந்த ரூம்ல தான் அது இருக்கணும். இதுதான் வந்து ரூல்ஸ். அப்படி இருந்தால் தான் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தாய்ப்பண்ணி வந்து அந்த ரூம்ல இருக்கு, அந்த தாய்ப்பண்ணி அந்த ரூம்ல இருக்குது அப்படின்னும் போது பிரிச்சு விட்டுறோம். திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாசத்துல நம்மளுக்கு வந்து குட்டி வந்து போடுறோம். கிட கணக்கு பத்து மாசம் ஆயிடுங்க ஃபர்ஸ்ட் பேட்ச். குட்டி போடும் போது என்ன பண்ணணும், பக்கம் இருக்கணும். பக்கம் இருந்து ஒரு ஒரு குட்டியா போடும். இடத்த உடனே எல்லா குட்டியும் டக்குன்னு போட்டுறாது. ஒரு மணி நேரம் ஆகலாம், ரெண்டு மணி நேரம் ஆகலாம், மூணு மணி நேரம் ஆகலாம், இடைவேளை அப்படியே இருக்கலாம், ஒரு நாள் கூட ஆகலாம்.
ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி இடைவேளை.
ஸோ அது வந்து நம்ம தாமதிக்க முடியாது. அது என்ன காரணத்தினால அப்படின்னா நீங்க அந்த ஒன்ஸ் எல்லா பன்றியும் ஒன்னா விடுறது ஒரு காரணமா இருக்கலாம். ஒரு பன்னி ஒரு பன்னி மேல ஏறுறது காரணமா இருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஏறும் போது என்ன ஆகும்னா அங்கங்க போய் சிக்கிக்கும் குட்டிகள். ஏன்னா இப்போ பத்து ஒரு குட்டி ரெண்டு குட்டினா பெருசா தெரியாதுங்க. இப்போ பத்து குட்டி இருபது குட்டி பதினெட்டு குட்டிலாம் ஒரு வயிற்றுக்குள்ள வச்சு அது பராமரிக்கணும் அப்படின்னா அது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம பராமரிப்புன்றது கம்பல்சரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த குட்டிகளை காப்பாற்ற முடியும். ஒரு சிலது என்ன ஆகும்னா ஒண்ணு ஒண்ணு இடிச்சுக்கிறது, செவுத்து மேல காலை போடுறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா ஒரு ஒரு குட்டிகள் என்ன பண்ணுன்னா நெஞ்சு பகுதி வரைக்கும் போயிடும். பன்றிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயிறு கிடையாது, அது வந்து பெருகுடல் சிறுகுடல் மட்டும்தான். மீதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கர்ப்பப்பை. ஸோ இந்த வந்து என்ன பண்ணணும்னா ஒரு நெஞ்சு பகுதியிலலாம் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வரும். ஸோ அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், எல்லா குட்டிகளும் வருதா, அதுக்கான பின்னாடி அந்த பிளாஸ்மாலாம் வருதா இல்லையான்றதை நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கின்னு வைக்கப்பில் போட்டு குட்டி போட்டதுக்கப்புறம் வைக்கப்பில் போட்டு அந்த வைக்கப்பில்ல வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ப்ரூடிங் மாதிரி நம்ம கொடுக்கணும், ஹீட் கொடுக்கணும். இப்போ வெயில் காலம்னா அது தேவை கிடையாது. குளிர்காலத்தில் நம்ம கம்பல்சரி நம்ம கொடுக்கணும். ஏன்னா வெயில் காலத்தில் ரொம்ப ஆல்ரெடி ஹீட் இருக்கும். ஸோ அதனால் குளிர்காலத்தில் நம்ம ப்ரூடிங்ன்ற மாதிரி நம்ம ஒரு பல்ப் கொடுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வைக்கப்பில் போட்டாலே ஓரளவுக்கு ஹீட் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். ரெண்டாவது நாள் என்ன பண்ணலாம்னா பல் வெட்டணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எல்லா குட்டிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு கீழே ரெண்டு பல் இருக்கும்.
ரெண்டாம் நாளே வெட்டிடணுமா?
ரெண்டாவது நாள் வெட்டிடலாம். ரெண்டாவது நாள் முத நாள் கூட வெட்டலாம். நீங்கள் அது ஃபர்ஸ்ட் நாள் போட்டு எல்லாமே டயர்டாக இருக்கும்.
எதுக்காக வெட்டணும்?
அது எதுக்காக வெட்டுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல் வந்து கோரப்பல்னு சொல்லுவாங்க. இப்போ பன்றிகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் நம்மளோட பெரிய பன்றிகள் எல்லாத்துக்கும் பார்த்துருப்பீங்க, முன்னாடி வெளியே வரைக்கும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி பற்கள் வந்து வெளியே வரக்கூடாது. அப்படி வந்தால் என்ன ஆகும்னா ஒன்றுக்கு ஒன்று டேமேஜ் ஆகிக்கும். ஸோ இப்போ குட்டிகளே என்ன பண்ணால் பல்லு வெட்டாம விட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று காதை கடிச்சிக்கும். அந்த கனிபாலிசம்ன்றது வந்து எல்லா அனிமலுக்குமே இருக்கிறது. இப்போ ஆடு மாடு நாய் குட்டி எல்லாத்துக்குமே வந்து அந்த கனிபாலிசம்ன்றது கம்பல்சரி இருக்கும். ஸோ அதனால அந்த அது வந்து க அப்படி போய் கடிக்கிறதுனால அந்த இயர் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, ரத்தம் வாடலாம் இதெல்லாம் வரக்கூடாது. அதே மாதிரி புண்கள் நிறைய ஆகும். ஸோ அதனால நம்ம வந்து அந்த பல்லை வெட்டிட்டோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று கடிச்சிக்கும் போது அந்த டேமேஜஸ் ஏற்படாது. ஸோ அதனால என்ன பண்ணால் மேலே ரெண்டு கீழே ரெண்டு பல் ரெண்டாவது நாள் வெட்டிடுவோம். வெட்டிட்டு பல் வெட்டின உடனே ஒரு ஒரு எம்எல் அயன். இந்த அயன் எப்படி போடலாம் அப்படின்னா இன்சுலின் சிரஞ்சின்னு இருக்குங்க. அதே மாதிரி இன்டாஸ்ல வந்து பிராண்ட் நிறைய பிராண்ட் இருக்கு, எக்கச்சக்க பிராண்ட் இருக்கு. அந்த மாதிரி ஒரு அயன் ஒரு அயன் ஒரு ஒரு எம்எல் ஒரு அயன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாள் பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஏன் டானிக்?
இல்லை இன்ஜெக்ஷன் தான் அது. நம்ம பராமரிப்பு கற்றுக்கிட்டோம், எப்படி பண்ணுறது மேலாண்மை எல்லாமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நாமளே பண்ணிக்கலாம். ஒரு டாக்டர்ஸ் வந்து ஒரு நாலு நாள் கற்றுக்கிட்டு நாமளே வந்து ரெகுலராக, ஏன்னா எல்லா டாக்டர்ஸும் எல்லா டைமும் வரமாட்டாங்க. ஸோ அதனால நம்மளே அதை வந்து மெடிசன் கூட நாமளே கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு ஒரு எம்எல் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் நாள் இது மட்டும் பண்ணிங்கன்னா போதும். அதே மாதிரி ஒரு செப்டிக் போடலாம், செப்டிக் இன்ஜெக்ஷனும் போடலாம், ஒரு பி காம்ப்ளெக்ஸும் போடலாம். ஸோ இதை மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் முடிச்சிருவோம். திருப்பியும் ஏழாவது நாள் ஒரு அயன் போடலாம், திருப்பி இருபத்தி ஓராவது நாள் ஒரு அயன், திருப்பியும் அதுக்கப்புறம் முப்பது நாற்பதாவது நாளுக்குள்ள ஒரு டிவார்மிங் கொடுத்துட்டு அறுபதாவது நாளில் ஒரு வேக்சின் ஒன்று போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் வந்து ப்ரீடிங் செக்ஷனுக்குள்ளே இருக்கும். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் நம்ம பண்ணையில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.